காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் செயல்படும் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தில் பால் விற்பனை விலையினை ஓசையின்றி உயர்த்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் மாவட்டங்கள் தோறும் மாவட்ட கூட்டுறவு பதிவாளர் தலைமையில் செயல்பட்டு வருகிறது. பால் உற்பத்தியாளர்கள் கூட்டாக ஒன்று சேர்ந்து அந்தந்த வட்டார பகுதிகளில் தலைவர் மற்றும் இயக்குநர்களை தேர்வு செய்கின்றனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகக் குழுவின் பதவிக்காலம் முடிவடைந்தாலோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தால் நிர்வாகக் குழு கலைக்கப்பட்டாலோ மாவட்ட நிர்வாகக் குழுவினை கூட்டி அனைத்து வட்டங்களிலும் செயல்படும் கூட்டுறவு பால் சங்கங்களுக்கும் நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது நடைமுறை விதி. ஆனால் கடந்த ஆறு மாதங்களாக அனைத்து கூட்டுறவுத்துறை நிர்வாக குழுக்களுக்கான அதிகார பதவிக்காலம் காலாவதியாகிவிட்ட காரணத்தால் தற்போது உற்பத்தி மற்றும் விற்பனையை முடிவெடுக்க துறை சார்ந்த நிர்வாக அதிகாரிகள் இல்லை. செயலாட்சியர் என ஒரு நிர்வாக அதிகாரியை அந்தந்த கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்திற்கு தமிழக அரசு தற்காலிகமாக நியமனம் செய்துள்ளது. கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தில் கொள்முதல் செய்யும் பாலினை மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் மூலமாக மாநில அரசு கொள்முதல் செய்து விற்பனை செய்யும். இந்த கூட்டுறவு சங்கங்களில் உள்ளூர் விற்பனை என்ற முறையில் பொதுமக்களுக்கு நேரடியாக பால் விற்பனை செய்யப்படுகிறது. இதுவரை ரூபாய் நாற்பதுக்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு லிட்டர் பசும்பாலின் விலை திடீரென ஐம்பது ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த திடீர் விலை உயர்வு பொதுமக்களிடம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்திரமேரூரில் மட்டும் முறையான அரசு உத்தரவின்றி பால் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது பொதுமக்களிடம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொள்முதல் விலையினை விட லிட்டருக்கு ரூபாய் பதினெட்டு கூடுதலாக விலை வைத்து விற்பனை செய்யப்படுகிறது. நடைமுறை விதிகளின்படி கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் தன்னிச்சையாக முடிவெடுத்து விற்பனை விலையை உயர்த்த முடியாது. ஆனால் உத்திரமேரூர் பகுதிகளில் செயல்படும் கூட்டுறவு சங்கம் தன்னிச்சையாக முடிவெடுத்து கூடுதல் விலைக்கு பால் விற்பனை செய்வதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் தனியார் பால் உற்பத்தி விற்பனையாளர்கள் இதில் ஆதிக்கம் செலுத்தி உற்பத்தியாளரிடம் கொள்முதல் விலையினை உயர்த்தியும் விற்பனையில் தரத்தை காட்டி தன் சுய லாப நோக்கில் முன்னேறி ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இதனால் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுவதுடன் விற்பனையும் பாதிக்கப்படுகிறது. திடீர் பால் விலை உயர்வு குறித்து பொதுமக்கள் கூட்டுறவு பால் விற்பனை நிலையங்களில் பணியில் உள்ள அலுவலர்களிடம் கேட்கையில் மாவட்ட அதிகாரிகளின் உத்தரவை அமல்படுத்தியுள்ளோம், மாவட்ட அதிகாரிகளிடம் கேட்க சொல்லி வலியுறுத்தியுள்ளனர். மாவட்ட கூட்டுறவு சங்க பதிவாளர் திருமதி சர்க்குணத்திடம் உத்திரமேரூர் பகுதி மக்கள் தொலைபேசி வாயிலாக கேட்கையில் நுகர்வோர்களுக்கு பால் விலையினை தமிழக அரசு உயர்த்தவில்லை என்றும் அந்தந்த கூட்டுறவு சங்கங்களின் பொருளாதார வளர்ச்சிக்காக அதிக லாபம் ஈட்டிடும் நோக்கில் விற்பனை விலையை நிர்ணயித்ததாகவும் பால் விலை அதிகம் எனில் நுகர்வோர்கள் வீட்டு தேவைகளுக்கு வேறு எங்காவது தனியார் பால் நிறுவன விற்பனை நிலையங்களில் பால் வாங்கிக் கொள்ளுமாறு கூறுவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஆ வணக்கம் மேடம், நான் உத்தரமேரூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
வணக்கம் மேடம். இது நம்ம ரெகுலராக பால் நம்ம வாங்குவோம் மேடம், உத்தரமேரூரில் வாங்குவோம் நம்ம பால் டிப்போவில்.
ஆமாம்.
இப்போ சமீபத்தில் நான் ஒரு ரெண்டு நாள் ஊருக்கு போயிட்டு வந்து ரெண்டு நாள் வந்து இப்போ இது ஏறி போச்சுங்க அப்படின்னாங்க.
ம்
இல்லை சார், இது மாதிரி வெளியில் அங்கே பேப்பர் கீப்பரில் எதுவுமே வரலீங்களே, இல்லை இதான் சார் திடீர்னு பால் ஏற்றுனீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை சார், இது மாதிரி இப்போ எங்களுக்கு ஏற்ற சொல்லிட்டாங்க, நீங்கள் வேணா அப்படி மேலே அதிகாரிங்களை கேட்டுங்க எல்லாத்துலேயும்.
ம் ம்
ஏற்றுங்க. அப்புறம் மானாமதியில் நம்ம போய் கேட்டால் அங்கேயும் ஏற்றலைன்னாங்க. இங்கே மட்டும் ஏன் சார் ஏற்றுனீங்க அப்படின்னு சொன்னேன்.
இல்லை இல்லை சார், அதாவது அப்படி இல்லை சார். அவங்க சொசைட்டி லாபத்தில் நடக்கிறதுக்கு
சரிங்க மேடம். இங்கே வந்து
தான், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு ஆர்டர்லாம் ஒன்றும் தனியாக எல்லாம் இல்லை சார். அந்த சொசைட்டி வந்து லாபமாக நடத்துறதுக்கு அவங்க பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
சரி சரிங்க மேடம். ம் அதான் ஒரு சொசைட்டி மட்டும் அந்த மாதிரி வராத சொசைட்டி மட்டும் இப்போ நாங்கள் பால் விலை ஏற்றிக்கணும்.
அதுதான். இல்லை, ஒரு சொசைட்டின்றது இல்லைப்பா, அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்களுக்கு லாபமாக இருந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை, லாபம் இல்லைன்னா அவங்க ஏற்றிப்பாங்க, அந்த மாதிரி.
அது உதாரணத்துக்காக வந்து அங்கே மாடுங்கள்லாம் அதிகமாக பால்.
இதுக்கு வந்து நாங்கள் வந்து விற்கிறதுக்கு லோக்கல் சேல்ஸே ஆக்சுவலாக விற்கவே கூடாது, கொடுக்கவே கூடாது லோக்கல் சேல்ஸே.
சரிங்க மேடம்.
ஆ சரி, பொதுமக்கள் கேட்குறீங்களேன்றதுக்காக கொடுக்குறாங்க, அவ்வளோதான்.
ஓகே ஓகே
அப்படி பார்த்தா மொத்த பாலுமே ஆவினுக்கு தான் அனுப்பணும்.
சரிங்க
நீங்கள் கேட்குறீங்களேன்றதுனால கொடுக்குறாங்க. இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கட்டுப்படி ஆச்சுன்னா வாங்குங்க, இல்லைன்னா வாங்காதீங்க.
சரிங்க.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
ஆ நமஸ்காரம்மா.
சொல்லுங்கள் சார். வணக்கம் சார்.
ஒன்றும் இல்லைம்மா, இந்த பால் சொசைட்டி பதிவாளர் தானேம்மா?
பால் சொசைட்டி?
இப்போ சார் பதிவாளர் அம்மா.
ஆமாம்மா, ஆமாம் ஆமாம்மா.
அந்த இது பால் நான் இந்த டீ கடைக்கு டெய்லி பா பால் வாங்கி போவேன், நாலு நாலு லிட்ரு. அது பத்து ரூபா திடீர்னு ஏற்றிட்டாங்க.
எந்த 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 சொசைட்டியில் எந்த சொசைட்டியில் எந்த சொசைட்டி?
அதுக்குன்னா ஹலோ, உத்திரமேரூர்மா, காஞ்சிபுரம் மாவட்டம்.
ஆ சரி.
பத்து ரூபா ஏற்றிருக்காங்க திடீர்னு. அது என்ன சமாச்சாரம்? நீங்கள் கவர்மெண்ட்டில் எதனா போட்டுதா இல்லை உங்கள் மூலியமாக வந்ததாம்மா அது?
இல்லைப்பா, அவங்க சொசைட்டி, அதாவது அவங்க சொசைட்டிக்கு நலன் கருதி அவங்க வந்து ஏற்றி இருக்கிறாங்க.
ஆ சரிம்மா. ஆ
ஆமாம், நீங்கள் வந்து உங்களுக்கு கட்டுப்படி ஆகலைன்னா வாங்காதீங்க, அவ்வளோதான்.
ஆ சரி. அட என்னம்மா திக்காக இருக்குதுன்னு நாங்கள் திக்காக நல்லா இருக்குது பால் சூடாக இருக்குது.
அது அதுதான் சார்.
ம் ஆ
ஆஹா, நீங்கள் அதான் டீ கடைக்கு தானே வாங்குறீங்க, வேறு எங்கேயாவது வாங்கிக்கோங்க, வேறு எங்கேயாவது வாங்கிக்கோங்க, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
அவங்க அவங்க சொசைட்டி நலன் கருதி அவங்க பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
கிராமப்புற பால் உற்பத்தியாளர்களுக்கு மிக சிறிய அளவிலான ஊக்கத்தொகையினை வழங்கிவிட்டு ஏழை எளிய மக்களின் அத்தியாவசிய உணவுப் பொருளான பால் விற்பனையில் மிக பெரிய தொகையினை தன்னிச்சையாக உயர்த்தி ஏழை எளிய அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரத்திற்கு உழை வைக்கும் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்க நிர்வாகத்தை எவ்வாறு தமிழக அரசு சரி செய்யப் போகிறது என்பதே உத்திரமேரூர் பேரூராட்சி மக்களின் கேள்வியாக உள்ளது.
பால் விலை ஏற்றப்பட்டுள்ளது.
அதை நான் ஏங்க பால் திடீர்னு ஏற்றிட்டீங்கன்னு கேட்குறதுக்கு அதிகாரிகள் வந்து இந்த பால் சொசைட்டி நட்டத்தில் இறங்குது, அதனால் நாங்கள் ஏற்றிட்டோம் அப்படின்னு நான் அப்படின்னு அப்படின்னு அதிகாரிகள் கூறினார்கள். அப்படியே பக்கத்தில் சொசைட்டியில் மானாமதியில் விசாரித்தோம். அங்கே வந்து பால் விலை ஏற்றலை. அப்போ அந்த இடத்துல எப்படிங்க ஏற்றலாம், அது லாபத்தில் போகுது. அது எப்படிங்க ஒரு கூட்டுறவு ஒரு மாவட்ட நிர்வாகம் நிர்வாகத்தில் எங்கிற கூட்டுறவு சொசைட்டி அது ஒரு ஒரு பால் டிப்போ மட்டும் நட்டத்தில் போகும். ஏன் அந்த ஒரு நட்டத்தில் மட்டும் பொதுமக்கள் நுகர்வோர்களுக்கு பால் விலை அதிகமாக தரீங்களா, இல்லை அங்கே பால் தர்ற விலை தானே இங்கேயும் தரீங்க, எப்படி ஏறுதுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறப்போ அந்த பா இருபத்தி ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் வெயிலில் ஆடு மா மேய்ச்சி மா மாடுகளை மேய்த்து நுகர்வோருக்கு வந்து பால் கொடுக்குற போது அவங்களுக்கு ஒரு பத்து ரூபா ஏற்றி கொடுத்தா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். புண்ணாக்கு விலை ஏறி போச்சு, எல்லா விலையும் ஏறி போச்சு, தவிடு விலை ஏறி போச்சு. அதனால் அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு பத்து ரூபா ஏற்றி கொடுத்துருந்தா கூட நாங்கள் அதை சந்தோஷமாக நாங்கள் வரவேற்றிருப்போம். ஆனால் அதற்கு மாறாக நம்ம பால் வாங்குவோமே, நுகர்வோர்கிட்ட போய் பால் ஏற்றி பால் ஏற்றி நம்ம வச வசூலிக்கிறார்கள் நிர்வாகிகள், அந்த கூட்டுறவு சொசைட்டி நிர்வாகிகள். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நம்ம டாஸ்மாக் கடையில் எந்த முன்னாடியே நிர்வாகத்தில் இந்த மாதிரி ஒன்றாந்தேதிக்கு ஒன்றாந்தேதி முதல் டீலக்ஸ் பாட்டிலுக்கு இருபது ரூபாவும் சாதாரண பாட்டிலுக்கு பத்து ரூபாவும் அப்படின்னு ஏற்றி விலை ஏற்றி விற்பன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர்லாம் விளம்பரம் பண்ணி அதை ஏற்றுறாங்க. ஆனால் இது வந்து அன்றாடம் பயன்படுத்துகிற குழந்தைங்களெல்லாம் பால் குடிக்கிற அந்த பால் விலையை எந்த வித முன்னறிவிப்புமின்றி ஒரு குறிப்பிட்ட சொசைட்டியில் மட்டும் ஏற்றுக்கிறத திராவிட மாடல் ஆட்சி நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
உத்திரமேரூர் கூட்டுறவு ஒன்றியத்தில் பால் உற்பத்தி செய்து டெய்லி பால் ஊற்றின்னு வரோம். எங்களுக்கு எந்த விதமான பலனும் கிடையாது. பழைய விலையாக தான் கொடுக்குறாங்க. உத்திரமேரூர் ஒன்றியத்தில் மட்டும் பால் லிட்டர் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் கழகத்துக்கு கெட்ட பேர் உருவாக்குறதுக்கும் சங்கத்தை சரியாக சீர்குலைக்கிறதுக்கும் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா நுகர்வோரும் ரொம்ப மனவேதனையோடு இந்த பாலை வாங்கி போகிறாங்க. ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு இந்த ஏற்கனவே நாற்பது ரூபா விற்றுருந்தாங்க. இப்போ ஐம்பது ரூபா எந்த விதமான உத்தரவும் இல்லாமல் எந்த விதமான ஜியோவும் அரசு போடாமையே இங்கே ஐம்பது ரூபாய்க்கு கொள்ளடிக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயன்றது எங்களுக்கு தெரியல. கூட்டுறவு சொசைட்டியில் யாரையும் கேட்க முடியல. கேட்டாக்கா விருப்பம் இருந்தால் வாங்க, இல்லைன்னா போய் நேரியா உங்களை வாங்குன்னு சொன்னாங்க, உன்னை கட்டாயப்படுத்தலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆட்சியை எவ்வளோ திராவிட மாடல் ஆட்சின்றாங்க. இந்த ஆட்சியில் இந்த மாதிரி ஒரு அவலங்கள்லாம் நடக்கிறதுக்கு ஆட்சியாளர் காரணம் இல்லைன்னா கூட கூட இருக்கிறவங்க அத்தனை பேரும் காரணம் தானே. கூட்டுறவு சொசைட்டியில் எதுக்காக மக்களுக்கு பயன் தரத்துக்கு தான் கூட்டுறவு சொசைட்டியே. அந்த சொசைட்டிலே இந்த மாதிரி நடந்தாக்கா அப்போ என்ன பண்ண முடியும்? யாரை போய் கேட்க முடியும்?
உத்திரமேரூர் பால் சொசைட்டியில் சமீப காலமாக லிட்டருக்கு பத்து ரூபா விலையேற்றி விற்றுன்னு இருக்காங்க. பாமர மக்கள் வாங்கி பயன்படுத்துகிற இந்த பாலை வந்து எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் பக்கத்துக்கு சொசைட்டியில் கூட இது வரைக்கும் அந்த மாதிரி ஏற்றுனதா எதுவும் இல்லை, விசாரித்து பார்த்ததில் இல்லை. இவங்க மட்டும் ஏற்றிருக்காங்க. பாமர மக்கள் பயன்படுத்துகிற பாலை இப்படி ஏற்றுறாங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியினோட அவலங்கள் இது. அரசாங்க அதிகாரிகளை பால் சொசைட்டி அதிகாரிகளை விசாரிக்க பண்ணும்போது அவங்க வந்து சொசைட்டி நலன் கருதி தான் அந்த பத்து ரூபா நாங்கள் ஏற்றிருக்கோம் அப்படின்றாங்க. உத்திரமேரூர் நலன் கருதி அவங்க ஏற்றுறதுக்காக பாமர மக்களின் வயிற்றடிக்கிறது நியாயமா?